ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சில்வர் புடி வச்சு குரோசா ஒயரில் எயிட் not கூட எப்படி போடலான்னு பார்க்கலாங்களா? வள வளன்னு நான் பேச விரும்பல, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு அடி ஸ்கேலில் எட்டு அடி இந்த குரோசா ஒயர் தெரியுதுங்களா? இந்த ஒயர் மாதிரி பார்த்துருக்கீங்களா? இந்த ஒயரு இதை இதுக்கு பேர் தான் குரோசா ஒயர்னு சொல்கிறது. வந்து எட்டு அடி அதில் எடுத்துக்கணும், கட் பண்ணிக்கோங்க. அது மாதிரி நாற்பது ஒயர் வேணும். ஒரு புடிக்கு நாற்பது ஒயரு, ரெண்டு புடிக்கு எண்பது ஒயர் வேணும். அந்த நாப் நாற்பது வந்து ஒரு பு ஒரு புடிக்கு போடுறீங்களா? அதை வந்து எட்டு அடியை வந்து நாலாக ரெண்டாக மடிச்சுக்கணும். நாலு அடி வருங்களா? அதை வந்து எல்லாமே இந்த ஒரு புடியில் நாற்பது ஒயரையும் ஜாயின் பண்ணிக்கணும். ஜாயின் பண்ணிக்கணும். இது மாதிரி எப்படி ஜாயின் பண்ணணும்னா, இதை இப்படி இது மாதிரி ரெண்டாக மடித்து அந்த ஒயரை வந்து இந்த கம்பிக்குள்ளார இப்படி விட்டு இந்த ஒயருக்குள்ளார இதை விட்டு இப்படி இழுத்துக்கணும். அது மாதிரி எல்லா ஒயரையுமே, புரியுதுங்களா? எல்லா ஒயருமே ஜாயின் பண்ணிக்கணும். ஜாயின் பண்ணிவிட்டு கடைசியில் அப்புறம் ரெண்டு ரெண்டு ஒயராக ஜாயின் பண்ணணும். ரெண்டு ரெண்டு ஒயராக ஜாயின் பண்ணணும். எப்படின்னா, இந்த ஒயரையும் இந்த ஒயர்லையும் இதில் ரெண்டு ஒயரு, இதில் ரெண்டு ஒயரு, இது மாதிரி எடுத்துக்கிட்டு இது மாதிரி எடுத்துக்கிட்டு அதில் எப்படி போடுறேன்னு பாருங்களேன். இந்த ஒயர் இப்படி வச்சு இந்த லெஃப்ட் சைடில் இருக்கிற ஒயரை இது அடியில் உள்ளே விட்டு இது மாதிரி எடுக்கணும். பாருங்கள், இது மாதிரி வரும், இது மாதிரி வரும். புரியுதுங்களா? இது மாதிரி வரும். அதே மாதிரி லெஃப்ட் சைடு ஒயரை மேலே வச்சு ரைட் சைடு ஒயரை கீழே கீழே விட்டு எடுக்கணும். இது மாதிரி விட்டு ஃபுல்லாக எல்லாத்தையும் ஜாயின் பண்ணிட்டு வரணும். இதே மாதிரி தான் ரெண்டு ரெண்டு ஒயராக ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு ரெண்டாக இது மாதிரி போடணும். போட்டு ஒரு ஒம்பது லைனு வந்தவுடனே ஒம்பது லைன் இது மாதிரி வந்துடும். இந்த மாதிரி பின்னிட்டு ஒம்பது லைன் வந்தவுடனே ரெண்டு புடியும் வச்சு ஜாயின் பண்ணிக்கணும். ஜாயின் பண்ணிவிட்டு பாருங்க, இது மாதிரி ஜாயின் பண்ணிவிட்டு இப்போது எயிட் not எப்படி போடுறதுன்னு பார்க்கலாமா? இதே இதிலே போடலாம், ஆனால் கூட ரொம்ப டைட்டாக ரொம்ப சின்னதாக இருக்கும், இல்லை இது அகலமாக வராது. அதனால் வேறு நாட் போடலாம். எயிட் not eight not கூட, இதுக்கு பேர் அதுதான் எயிட் not கூட. எட்டு மாதிரி இருக்கும் பாருங்களேன். இங்க பாருங்க, எட்டு மாதிரி தெரியுதா? எட்டு மாதிரி தெரியுதா? இங்க பாருங்க, அதனால தான் இதுக்கு பேர் எயிட் not கூடை. இதே மாதிரி இது வந்து நாலு நாலு ஒயராக ஜாயின் பண்ணணும். அது வந்து ரெண்டு ரெண்டு ஒயராக போட்டோமா, இதில் வந்து இதில் இந்த இந்த ரெண்டு ஒயரும் இதில் இந்த ரெண்டு ஒயரையும் எடுத்து எப்படி போடுறேன்னு பாருங்களேன். இதில் ரெண்டு ஒயரு, இந்த ரெண்டு ஒயர், இப்படி நாலு ஒயரை எடுத்துக்கிட்டிங்களா? அதில் ஒன்று தான் விட்டோம். இதில் வந்து ரெண்டு ஒயரை எடுத்துகிட்டு இப்படி பிடிச்சிக்கணும். ரெண்டு ஒயரையும் இதை வந்து இப்படி கையில் வச்சு, இது பாருங்கள், இப்படி கையில் பிடிச்சி இப்படி வச்சு இப்படி ஒரு சுற்று, இப்படி ஒரு சுற்று, இப்படி சுற்றி இப்படி பிடிச்சிக்கிறீங்களா? இப்படி பிடிச்சிட்டு இந்த ஒயரை இப்படி வச்சு, இந்த ஒயர் இருக்கு இல்லையா, இதை வந்து இப்படி மேலே எடுத்து விடணும். புரியுதா? விட்டு இந்த கீழே வர ஒயர் வருது வந்து இந்த ஒயரில் விட்டு இப்படி எடுக்கணும். இந்த பாருங்கள், எயிட் எட்டு மாதிரி வருது பாருங்கள், எட்டு மாதிரி தெரியுதா? இதை அப்படியே டைட் பண்ணிக்கணும். டைட் பண்ணி இது எல்லாத்தையுமே ஃபுல்லாக அதே மாதிரி போட்டு ரெண்டு ரெண்டு ஒயராக ஜாயின் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு நான் காட்டுறேன். Okay, bye.